கொடுங்க, அவரே கொடுங்க.
தமிழ் பொது வேட்பாளரின் நமக்காக நாம் தேர்தல் பிரச்சார பயணம் இன்று காலை ஒன்பது மணியளவில் யாழ்ப்பாணம் சக்கோட்டை கொடிமுனையிலிருந்து ஆரம்பமானது. தமிழ் பொது வேட்பாளர் பாக்கியசெல்வம் ariyaneththiran உள்ளிட்ட குழுவினர் பிரச்சார துண்டு பிரசுரங்களை விநியோகம் செய்தனர். இந்த பயணம் தொடர்ந்து பொலிகண்டி கிழக்கு, பொலிகண்டி மேற்கு, வல்வெட்டித்துறை, ஆதிகோவிலடி, தொண்டைமனாறு, வளலாய், பலாலி, தையிட்டி, காங்கேசன்துறை ஆகிய இடங்களின் ஊடாக நாளை நகரும் என திட்டமிடப்பட்டுள்ளது.
வணக்கம். உண்மையிலும் அந்த எதிர்வருகின்ற செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறுகின்ற ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் வேண்டுகோளுக்கிணங்க, அவர்களின் ஆதரவுக்கிணங்க நான் தமிழ் பொது வேட்பாளராக போட்டியிடுகின்றேன். எமது அந்த பிரச்சார பணி என்பது முள்ளிவாய்க்காலிலே நாங்கள் ஏற்கனவே ஆரம்பித்து விட்டோம். அதன் தொடக்கத்தின் அடுத்த நிகழ்வாக இன்று தொடக்கம் பொலிகண்டியில் இருந்து பொத்துவில் வரையிலான ஒரு பிரச்சார பணியை நமக்காக நாம் என்கின்ற அந்த கரு கருப்பொருளை முன்வைத்து அந்த பிரச்சார பணி இன்று ஆரம்பிக்கப்படுகின்றது. உண்மையிலே இதிலே நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்றால், இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற விடயம் எனக்கான தேர்தல் பிரச்சாரம் அல்ல. ஏனைய பிரதான வேட்பாளர்கள் தங்களை முன்னிலைப்படுத்தி, தங்கள் பெயர்களை முன்னிலைப்படுத்தி, தான் ஆட்சிக்கு வந்தால், தான் ஜனாதிபதியாக வந்தால் அதனை செய்வோம், இதனை செய்வோம் என்ற விடயங்களை கூறுகின்றார்கள். நாங்கள் அவ்வாறு அல்ல. நாங்கள் கூறுகின்ற விடயம், இந்த நான் ஒரு அடையாளமாக இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்றேன். அந்த அடையாளம் என்பது தமிழ் தேசியத்தின் அடையாளமாகத்தான் இந்த தேர்தலிலே நாங்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றோம். அந்த அடையாள சின்னமாக சங்கு சின்னம் அதிலே பொறிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே நீங்கள் வாக்களிக்க வேண்டியது என்னவென்றால், நாங்கள் நாங்களாக இருக்கின்றோமா, அல்லது தமிழர்கள் தமிழர்களாக ஒன்றிணைகின்றோமா, அல்லது கடந்த காலத்தில் நாங்கள் இந்த முள்ளிவாய்க்கால் மௌனத்திற்கு பிற்பட்ட காலத்தில் இந்த பதினைந்து வருடங்களும் நாங்கள் எவ்வாறாக எங்களை சிதைத்திருக்கின்றார்கள். சிங்கள தே தேசியவாதம் தமிழ் தேசியவாதத்தை சிதைப்பதற்காக பல்வேறுபட்ட முனைப்புகளை காட்டியிருக்கின்றார்கள். இங்கு மக்கள் தமிழ் தேசியம் என்கின்ற அந்த விடயம் சிதறி கிடக்கின்றது. அதை நாங்கள் ஒன்றுபடுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் இந்த இதை இந்த தேர்தலையும் நாங்கள் ஒரு விதமான ஜனநாயக ரீதியான ஒரு போராட்ட வடிவங்களில் ஒன்றாக பார்க்கின்றோம். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், நாங்கள் பொத்திவிலே இருந்து இதே பொலிகண்டியில் தான் ஒரு பேரெழுச்சியை நாங்கள் நிறைவு செய்திருந்தோம். அதன் தொடக்கத்தில் மாக அல்லது அதன் அடுத்த கட்டமாக நாங்கள் அந்த எங்கு முடித்தோம், அந்த பொலிகண்டியில் அந்த போராட்டம் முடிந்தாலும் கூட இப்பொழுது பொலிகண்டியில் இருந்து பொத்திவிலை நோக்கி இந்த பொது வேட்பாளர் பிரச்சார பணி ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த ஆரம்பிக்கப்பட்டாலும் கூட நீங்கள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த மனப்பாங்கு இருக்கின்றது. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இதில் வாக்களிக்க வேண்டும். எல்லோரும் திரண்டு வாக்களிப்பதற்காக நீங்கள் இந்த பிரச்சார பணியை மேற்கொள்ள வேண்டும். அதன் மூலமாக நாங்கள் இருபத்தி இரண்டாம் தேதி வருகின்ற அந்த செய்தி என்பது வடகிழக்கு மக்கள் இன்னும் உறுதியாக இருக்கின்றார்கள், எங்களுக்கான ஒரு அரசியல் தீர்வு தேவையாக இருக்கின்றது என்பதை ஒன்பதாவது ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுகின்ற அந்த ஜனாதிபதிக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் எங்கள் அயல் நாடாக இருக்கக்கூடிய பாரத தேசத்துக்கும் சர்வதேசத்திற்கும் ஒரு செய்தியாக இது அமையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே எல்லோரும் இணைந்து இந்த வெற்றி பாதையில் நாங்கள் முன்னெடுப்போம். நன்றி, வணக்கம்.
மன்ற தேர்தல் பதவிக்காலம் முடிவடைந்து கிட்டத்தட்ட ஒன்றரை வருடங்களுக்கு மேலாகியுள்ள நிலைமையிலே அந்த தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. இதை நேற்றைய தினம் உச்சநீதிமன்றம் அதை வன்மையாக கண்டித்து, அதாவது ஜனாதிபதிக்கு எதிராகவும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு எதிராகவும் ஒரு கடுமையான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கின்றது. உடனடியாகவே அந்த தேர்தலை நடத்த வேண்டும்.
நடத்தவன்
அந்த தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டதன் ஊடாக மக்களுடைய ஜனநாயக உரிமை மறுக்கப்பட்டிருப்பதாக உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. இந்த நேரத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். இந்த தீர்ப்பை அடுத்து தான் இந்த நிலைமையை அடுத்து தான் கவலை அடைவதாகவும், அந்த உரிய காலத்திலே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்பட்டிருந்தால் நாட்டு மக்கள் சாப்பிடவே வழி இல்லாமல் திண்டாடுகின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கும் என்ற ஒரு கருத்தை அவர் கூறியிருக்கின்றார். இதை எப்படி பார்க்கிறீங்க?
அது அவரின் கருத்து. அவர் அவர் அவரின் அவரின் மூலதனம் இப்பொழுது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அவர் அவர் அதைத்தான் முன்வைக்கின்றார். தான் ஒரு மீட்சியை கொண்டு வந்ததாகவும் ஒரு பொருளாதாரத்தை கட்டியெழுப்புகின்ற ஒரு நாயகனாகவும் அவர் கூறுகின்றார். அவர் ஒன்றை பார்க்க வேண்டும். அவர் ஒரு பழுத்த அரசியல்வாதி, ஐம்பது வருட அனுபவம் பெற்றவர். இந்த இனப்பிரச்சனை என்கின்ற ஒரு விடயம் இருப்பதன் காரணமாகத்தான் பொருளாதார பிரச்சனை ஏற்பட்டது. அந்த பொருளாதார பிரச்சனை ஏற்படுவதற்கான மூல காரணமாக இருக்கக்கூடிய எங்கள் இணைந்த வடகிழக்குக்கான ஒரு அரசியல் தீர்வை அவர் வழங்கி இருப்பாராக இருந்தால் நிச்சயமாக அந்த பொருளாதார பிரச்சனை ஏற்பட்டிராது. சரி, இப்போ பதினைந்து வருடங்கள் இப்பொழுது சென்றிருக்கின்றது, போர் இல்லை. ஆனால் நாங்கள் இந்த நிதி ஒதுக்கீடுகளை பார்க்கின்ற போது ஒவ்வொரு வருடமும் பாராளுமன்றத்தில் ஒதுக்கப்படுகின்ற நிதியை பார்க்கின்ற போது பாதுகாப்பு அமைச்சுக்குத்தான் அறிகூடிய நிதியை ஒதுக்குகின்றார்கள் என்றால் போரில்லாத ஒரு நாட்டிலே ஏன் ஒதுக்குகின்றார்கள்? ஆகவே அவ அவர் மூலமாகத்தான் இந்த நாட்டிலே வறுமை வந்ததற்கான காரணம். அவர் மூலமாகவும் ஏற்கனவே இருந்த அவர் பிரதமராக இருந்த காலத்திலும் ஜனாதிபதியாக இருந்த மைத்ரிபால சிறிசேனா தொடக்கம் மஹிந்த ராஜபக்ச, வரையும் கோட்டபாய ராஜபக்சே அனைத்து அனைவருமே இந்த பொருளாதாரத்துக்கான ஒரு ஒரு விடயத்தை மேற்கொள்ள வேண்டும். அவர் வானத்திலே இருந்து சந்திர மண்டலத்திலிருந்து செவ்வாய் கிரகத்திலிருந்து இந்த நாட்டை மீட்கவில்லை, கடன் பற்றித்தான் இங்கே நின்றிருக்கின்றார். அந்த கடனுக்கு நாங்களும் கடனாளியாக இருக்கின்றோம், ஒவ்வொரு குடிமகனும் கடனாளியாக இருக்கின்றோம். இந்தியா, சீனா, அமெரிக்கா போன்ற நாடுகள் உதவி செய்ததான் அவர் தான் மீட்டுவதாக சொல்கின்றார். அதை யார் ஜனாதிபதியாக வந்திருந்தாலும் அதைத்தான் செய்திருப்பார்கள். ஆகவே அதை விரும்பினால் சிங்கள மக்கள் ஏமாறுவதற்கு தயாராக இருக்கலாம். ஆனால் தமிழ் மக்கள் அந்த உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன்.
தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளராகிய தமிழ் பொது வேட்பாளரின் பிரச்சார பணிகள் இப்பொழுது பொலிகண்டியிலிருந்து ஆரம்பமாகின்றன. பொலிகண்டியிலிருந்து பொத்துவில் வரையிலும் ஒவ்வொரு கிராமமாக இந்த பிரச்சார பணிகள் முன்னெடுக்கப்படும். இது அதாவது தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் தமிழ் மக்களை ஒன்று திரட்டுவதை பிரதான நோக்கமாக கொண்டது. சிதறிக்கிடக்கும் தமிழ் மக்களை ஒன்று திரட்டுவது என்ற அடிப்படையில் தமிழ் மக்கள் ஒரு தேசமாக திரள்வது, ஒரு தேசமாக திரள்வது என்பது ஒரு மக்கள் கூட்டம் தாங்களே தங்களை திரட்டிக்கொள்வது, தாங்களே தங்களுக்காக பிரச்சாரம் செய்வது. அந்த அடிப்படையில் எமக்காக நாம், நமக்காக நாம் என்ற அடிப்படையில் நாமே நமக்கு பிரச்சாரம் செய்கிறோம்.
நமக்காக நாம்.
எமது மக்களே தங்களுக்கான பிரச்சாரத்தை செய்கிறார்கள். இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. எமது பொது வேட்பாளர் பாவண்ணா ariyaneththiran வேறொரு கட்சி பாரம்பரியத்தில் வந்தவர். அதே நேரம் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்புகள் இருக்கும் ஏழு கட்சிகள் தவிர அவற்றோடு இணைந்திருக்கும் தமிழ் மக்கள் பொதுச்சபை என்கின்ற மக்கள் அமைப்பு, இவற்றினுடைய ஒரு பொது பிரதிநிதியாகத்தான், பொது வேட்பாளராகத்தான் அவர் முன்னிறுத்தப்படுகிறார். அவர் ஒரு வேறு கட்சி பாரம்பரியத்தில் வந்தவர். அவர் அந்த கட்சியின் பிரதிநிதியாக போட்டியிடவில்லை. அதேபோல ஏழு கட்சிகள் இந்த கட்டமைப்புக்குள் உண்டு. அந்த கட்சிகளின் பிரதிநிதியாக அவர் போட்டியிடவில்லை. அவர் தமிழ் பொது நிலைப்பாட்டின் பிரதிநிதியாக போட்டியிடுகிறார். எனவே அந்த தமிழ் பொது நிலைப்பாட்டை முன்வைத்து தமிழ் மக்களை திரட்டுவதுதான் எமது நோக்கம். இந்த அடிப்படையில் மக்கள் தங்களுக்கு தாங்களே பிரச்சாரம் செய்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இதன் மூலம் ஒரு செய்தியை நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். இந்த பிரச்சார பணிகளை அவரவர் தங்களுக்கு ஏற்றாற்போல வெவ்வேறு இடங்களில் தங்கள் தங்கள் கொள்ளளவுக்கு ஏற்ப முன்னெடுக்கலாம். இந்த பிரச்சார பணிகளை நாங்கள் பரவலாக முன்னெடுக்க விரும்புகிறோம். இதை பொதுக்கட்டமைப்பை பார்த்து கொண்டிருக்காமல் மக்கள் தங்கள் தங்கள் கிராமங்களில் தங்கள் தங்கள் அமைப்புகளுக்கூடாக இயல்பாக அதை செய்யலாம். அதற்கு வேண்டிய மூல ஆவணங்களை அவர்கள் தமிழ் பொது கட்டமைப்பிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் எந்த வகையான சுலோகங்கள் முன்வைக்கப்பட வேண்டும், என்னென்ன விடயங்கள் கூறப்பட வேண்டும் என்பவற்றில் ஒரு ஒருங்கிணைவு இருக்க வேண்டும். சமூகங்களுக்கிடையில் முரண்பாடுகளை தூண்டக்கூடிய கருத்துக்கள், சமூகங்களுக்கிடையில் வேற்றுமைகளை வளர்க்கக்கூடிய கருத்துக்களை பொது வேட்பாளரின் பேரில் முன்வைப்பதை நாங்கள் விரும்பவில்லை. பால் அசமத்துவம், ஏனைய சமூக அசமத்துவங்கள் மற்றும் பிற்போக்கான கருத்துக்கள் பொது வேட்பாளரின் பெயரால் முன்வைக்கப்படுவதை நாங்கள் விரும்பவில்லை என்பதனால் பிரச்சாரத்துக்கு வேண்டிய மூல ஆவணங்களை தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். மற்றும்படி பிரச்சாரத்தை நீங்களே முடி முன்னெடுங்கள், நீங்களே முடிவெடுங்கள். இது நாங்கள் எங்களுக்காக செய்யும் பிரச்சாரம். இதில் நாங்கள் நீங்கள் என்ற வேறுபாடு கிடையாது. இப்பொழுது பொலிகண்டியிலிருந்து இந்த பிரச்சார பணிகள் ஆரம்பமாகின்றன.
இதே மாதிரி தான் இது வர்றது அது வர்றது எல்லாம் வந்து இந்த விஷயம்தான். விஷயம் வேறு, விஷயங்கள் வேறு.
விளங்கும். நானா படிப்பிறவில்லாம இல்லை, தோல்வி நிலையாட்டு நினைக்கிறதே இல்லை. எனக்கு மற்ற நோட்டீஸ்களை ஒட்டி இருக்கிறவங்க பார்க்க வைத்த பத்தி எரியுது. இது என்னடா இந்த தமிழ்நாடு தமிழர் இல்லாமல் செய்யுதுகள் பாருங்க. வந்தேன்.